சாட்டை காலில் விழுங்கடா அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கான்.
ஆ
அதை பற்றி உங்க கருத்தை நான் சொல்லுங்க.
ஏங்க அவன் தான் வந்து எங்க காலில் விழணும். ஏன் எதுக்கு சொல்றேன் தெரியுங்களா? அவன் தான் முதல்ல எங்க காலில் வந்து விழணும். விஜயலட்சுமி ம சீமான் வந்து மன்னிப்பு கேட்டாருன்னா நான் சா யூடியூப்ல விஜய் பத்தி பேசுறதையே நிப்பாட்டிடுறேன்னா நம்ம பசங்க எடுத்து போட்டாங்க, நம்மளும் எடுத்து போட்டோம் ரெண்டு மூணு வீடியோ. அப்ப அவன் விஜய் பத்தி பேசாம தானே இருக்கணும் அந்த நாய். அப்ப யார் காலில் விழணும்? அப்ப யார் போய் சொன்னது? மேடையில பேசுறான். நல்லா கேட்டுக்குங்க தம்பி, மேடையில பேசுறான் அவன். மேடையில வந்து உண்மையை பேசுறதுக்கு அவங்களுக்கு தகுதியே கிடையாது. வாயை திறந்தா உண்மையே வராது அவங்களுக்கு. வாயை திறந்தா பொய், என்னென்னமோ பேசுறது. இதுல வேற இவர் வந்து விஜய் இப்ப நடிச்ச படம் ஜனநாயகன் அவர் யூடியூப் சேனல்ல வந்து ரிலீஸ் பண்றாராம். அவரு பெரிய Amazon owner, Flipkart Flipkart Amazon owner நினைச்சிட்டான் போல இருக்கு.
இல்லை இல்லை Netflix Netflix
ஆ Netflix correct, Netflix Netflix அப்புறம் வேற என்னென்னமோ அமேசான் நெட்ஃபிளிக்ஸ் அந்த ஓனர் ஓனர் அம்பானி ஓனர் நினைக்கிறாரு அவர். புரியுதுங்களா? திருட்டு பாருங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கட்சி ஆரம்பிச்சாம்பா அவன். கட்சி ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறுல போட்டிட்டாங்க, அவ்வளவுதான். அதுல கொஞ்சம் ஒரு பர்சன்டேஜ் வந்தது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொஞ்சம் போட்டிட்டானுங்களா, அது ஒரு எட்டரை பர்சன்டேஜ் வந்துருச்சு. அவ்வளவுதான், பிடிக்க முடியல அவங்களால. நாங்க தான் ஒரு ஓட்டுக்கு கூட நாங்க காசு கொடுத்துக்காம நாங்க வாங்கின ஓட்டுன்றான். ஆனா திரள் நிதி திருட்டான். மக்கள்கிட்ட போயிட்டு திரள் நிதி திரள் நிதின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட இருந்து உண்மையை சொல்லி வாங்குறேன், நான் வந்தா இது செய்வேன் அது செய்வேன். இதுவும் ஒரு ஒரு விதமான இது தானே, திருட்டு பசங்க.
திருட்டு பசங்க.
நான் வந்தா இது செய்யறேன், மலையை குடைக்கிறதை நிப்பாட்டுருவேன் அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்கறான். இதுவும் ஓட்டுக்கு ஏமாத்தி தானே ஓட்டு கேட்கற நீ. கரெக்ட் தானே நான் சொல்றேன்?
அடுத்த பெரிய திரள் நிதி கூட்டத்தை கூட்டம்.
திரள் நிதி இப்ப பிப்ரவரி மாசம் கூட்டம் போறானுங்க, பெருச்சாலி கூட்டம், புரியுதா? அதுக்கு அதுக்கு பேர் வந்து அவனுங்க வச்சு என்ன பேர் வச்சுக்கிறாங்கன்னா பிப்ரவரி மாசம் கூட்டம் போறானுங்களா. அதுக்கு வந்து சீமான் வந்து கெஞ்சி கெஞ்சி கூப்பிடுறாரு அவங்க தொண்டர்களை, கருவாடு சோழாச்சும் கட்டிக்கோ, அம்மா கிட்ட கூட்டுக்கோ, கூட்டத்தின் எழுச்சி பேச்சு என்னன்னா அவங்க வந்து பார்க்க சொல்றதுக்கா. ஓ நான் உங்ககிட்ட கேக்குறேன், இத்தனை வருஷமா கட்சி நடி நடத்திட்டு இருக்கீங்கன்னா உனக்கு வந்து கூப்பிடாம தானே கூட்டம் வரணும், வரணுமா வரணும்? சீமான் வருகிறார் அப்படின்றா அந்த இடத்துல எவ்வளவு தொண்டர்கள் வரணும். இந்த ஆளு சீமா பெருச்சாலி கருவாடு சோறு கட்டிட்டாச்சும் வந்துட்டான்.
கருவாடு சோறு கட்டிட்டு வா, திரள் நிதி திருட்டு, நூத்தி ஒரு ரூபா கொடு. நீ எல்லாம் பேசலாமா எங்க அண்ணனை பத்தி? முதல்ல நீ எங்க காலில் வந்து விழணும்.
இல்ல அவர்
விஜயலட்சுமி கிட்ட மன்னிப்பு கேட்டானா இல்லையா? சீமான் விஜயலட்சுமி கிட்ட மன்னிப்பு கேட்டானா இல்லையா? கேட்டுனா கேட்டுட்டா நான் பேசுறதையே நிப்பாட்டிடுறேன், விஜய் பத்தி பேசுறதையே நிப்பா நீ பேசுறா. நீ சாட்ட அமேசான் ஓனர்,
ஆஹா சாட்டை யூடியூப் ஓனர் சிஇஓ.
சாட்டை யூடியூப் ஓனர், சிஇஓ சிஇஓ அத நீ வந்து எங்க காலில் வந்து விஜய் பத்தி பேசணும், நீ பேசு, உண்மையை பேசு. உங்க அண்ணன் கூட சுத்தி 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 சுத்தியே ஒரு மீட்டிங் பாத்தியா நீ? எதுக்கு தெரியுமா இவனுங்க? அவன் வந்து பெருச்சாலி, இவன் வந்து பெருச்சாலிக்கு மேல பெருச்சாலி. இதை ஏன் சொல்றேன்னா, திரள் நிதி திரட்டி கூட்டத்துக்கு காசு கொடுக்குறான் சீமான் கிட்ட. கொடுத்தது மறுபடியும் இவனே வாங்கிக்கிறான். இது என்ன புரியுது? மக்கள் யாரும் வரமாட்டாங்க, கூட்டத்துக்கு யாரும் வரமாட்டாங்க. துபாகூர் கட்சின்னு பேரை மாத்திக்கலாம் அவங்க. ஆமா,
இல்ல இல்ல ஃபர்ஸ்ட் அந்த கவர்ல பணம் இருந்ததானே எங்களுக்கு தெரியல. நான் அந்த பணத்துல பணமே பார்க்கல.
ஆஹ்
அதுல செக் இருந்ததா இல்ல அவங்க மொழியில சொல்ல போனா காசோலை இருந்ததா எதுவுமே எனக்கு தெரியல.
அதான் அது உருட்டுவானுங்க. அதான் அதான் அது உருட்டுவானுங்க, நல்லா உருட்டுவானுங்க, சூப்பரா உருட்டுவானுங்க. உம் வேற பொழப்பு இல்ல, சினிமா படம் வாய்ப்பு கிடையாது, டைரக்டர் கிடையாது, அமெரிக்கன் ஸ்கூல்ல பிள்ளைகளை படிக்க வைக்கணும், என்ன புரியுதா?
ஆமா
அம்மா ஓடி உழைச்சி சம்பாதிச்ச காசுல எடுத்துட்டு வந்து திரள் நிதி கூப்பிட்டு திரட்டுறாங்க. பாவம் பிள்ளைகள் வந்து ப பசங்க வந்து வேலை செய்வாங்க கஷ்டப்பட்டு. சீமான் பின்னாடி ஒரு கூட்டம் போகுதுன்னா, இத்தனை வருஷமா போகுதுன்னா இந்த வாட்டி இருக்கான்னு செக் பண்ணணும்.
இல்ல நானே சீமான் கட்சியில தான் இருந்தேன்.
நீயா?
ஆமா, அவருடைய அந்த உறுப்பினர் அட்டைலாம் வச்சிருக்கேன்.
ஓ, உறுப்பினர் இருக்கா?
ஆஹ் இருக்கு, போன்ல இருக்கு.
இப்போ இப்ப வச்சிருக்கியா?
அது போயிடுச்சு, வேணான்னு கொளுத்தி போட்டேன்.
கோச்சி பாரு எப்படிலாம் இருக்காங்க பாரு.
நான் சீமான் பக்கம் தான் சுத்திட்டு இருந்தேன்.
ஆஹ் சுத்திட்டு இருந்தேன். உண்மையை உண்மையை பேசுனா சுத்திட்டு இருந்தேன்.
இப்ப இப்ப கூட ஓகே, எல்லாத்தையும் வந்து நான் செஞ்சதெல்லாம் தப்பு அப்படின்னு ஒத்துக்கிட்டாருன்னா நான் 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 செஞ்சது.
ஆஹ் ஒத்துக்க சொல்லு. ஆஹ் விஜயலட்சுமி கிட்ட மன்னிப்பு கேட்டா மாதிரி தொண்டர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். நீ என்னென்ன பேசுறீங்க? வாய்க்கு வந்ததெல்லாம் ஒரு நாள் நாள்னா பெரியார வாழ்த்தி பேசுறீங்க, அடுத்த நாள் அவர் கொள்கை சரியில்லைன்னா இவர் வந்து பெரியார் எழுதின புக்கு எல்லாத்தையும் நீ படிச்சு முடிச்சிட்டியா?
ஆமா, நைன்டீன் சிக்ஸ்ல ஒரு புக் எழுதியிருக்காரு.
ஆஹ் அதெல்லாம் படிச்சு முடிச்சிட்டியா? நீ கிழிச்சிட்டியா? உனக்கு அடுத்தவனை பத்தி பொழப்பு ஓட்டுறதே உனக்கு வேலையா இருக்கு. நீ எங்க இருந்து வந்து நீ படிக்க போற? இதுல வேற அவன் ஒரு காமெடி பண்ணான். என்ன காமெடினா, ஆஹ் நாங்கள் வந்து துண்டு சீட்டு இல்லாம தான் பேசுவாங்களா இவங்க. துண்டு சீட்டு இல்லாம பேசுவாங்க. டேய், வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறதுக்கு எதுக்குடா துண்டு சீட்டு?
இந்த வாய்க்கு வந்ததெல்லாம் பேசினா எதுக்கு துண்டு சீட்டு?
துண்டு சீட்டு இல்லாம வாய்க்கு வந்ததெல்லாம் பேசலாமே.
ஆமா, நாங்க கூட இப்ப துண்டு சீட்டு இல்லாம தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, மக்களுக்கு நல்லது செய்யணும்ன்றவங்க வந்து எழுதி வச்சுதான் பேசுவாங்க. ஒரு ஒரு வார்த்தை கூட நம்ம வந்து மக்களுக்கிட்ட தப்பா கொண்டு போயிடக்கூடாதுன்ட்டு. உங்களுக்கு அந்த கவலையே இல்லையே. உனக்கு உங்களுக்கு அந்த கவலை இருக்கா முதல்ல? நீ வந்து எங்களை வந்து நான் இருக்கு திரள்நிதி, ஆமா பெருங்கவலை.
இல்ல இருக்கு, கவலை தான் இருக்கு. இருக்கு. ஆ ஆமா.
கூட்டம் கூட்ட போறாங்களாம்.
ஆ.
அந்த பிப்ரவரி மாசம் கூட்டம் பயங்கரமா இருக்குமா?
அஞ்சு லட்சம் பேரு உட்கார்ற மாதிரி சேர்ஸ் போட்டுருக்காங்க.
அஞ்சு லட்சம் சரி, அஞ்சு லட்சம் பேர் போட்டு நீ கூட்டு, ஆனா யாருக்கிட்டையும் போய் வாங்க வாங்கன்னு கூப்பிடாது. நாங்க வந்து கூப்பிடல யாரையும். தவெக தொண்டர்கள் யாரும் வந்து குழந்தையோட வராதீங்க அப்படிதான் நாங்க அறிவுறுத்தோம். அப்படி இருந்தா எங்க எங்க மக்கள் வந்து ஆர்வத்தோட வராங்க. அதுக்கும் வேற ஒரு கேலி கேலி கிண்டல் போறாம
இல்ல, அவர் வீடியோ போட்டிருந்தார். அவர் ஒரு வீடியோ போட்டிருந்தாரு.
ஆஹ்
விஜய் வந்து மாநாடுக்காக மாநாடுக்காக ஆஹ், இது வந்து இந்தியாவிலே வந்து ஒழுங்கு செய்யப்பட்ட மாநாடு, இ- இவ்வளவு கூட்டம் வருதே, அவ்வளவு கூட்டம் வருது, ஆச்சா போச்சோன்னு செல்ஃபி இந்த புகைப்படம்லாம் எடுத்து போடுற ஆள் நாங்க கிடையாது, நாங்க கிடையாது அப்படி அப்படி அப்படின்னு சொல்லுவாங்க.
கூட்டம் மாநாடு. ஆ ஆ ஆ ஓ ஆமா ஆமா பார்த்தேன் பார்த்தேன். ஆமா அது ஆ
ஆனா என்னன்னா, இவங்களே மாநாடுக்காக அஞ்சு லட்சம் இருக்கைகள் போட்டிருக்கோம், பத்து லட்சம் பேர் வராங்க அப்படின்னு சொல்றாங்க. கூட்டம் வராதா?
கூட்டம் எங்க இருந்து வரும்?
வராது.
வராது. அதனாலதான் இப்படி கூவுறது. இப்ப நீ கொள்கையை பத்தி பேசுறா எதுக்கு வந்து மேடை போட்டு வாங்க எங்க மீட்டிங்க்கு வாங்க மீட்டிங்னு சொல்ற? சும்மா அறிவிச்சுட்டு போட்டி தானே, அண்ணன் வரார், சீமான் அண்ணன் வராருன்னு சொல்லிட்டு போட்டினா கூட்டம் வராது.
கூட்டம் வராது, தெரியாது, யாருக்கும் தெரியாது, வேஸ்ட் ஆயிடும் பணம், திரள் நிதி வராது,
அதுக்கு தான் யாருக்கும் தெரியாது, வேஸ்ட் ஆயிடும் பணம். திரள் நிதி வரும். திரள் நிதி திருட்ட திரட்ட முடியாது, பெருச்சாலி.
வ- வராது.
இப்ப வேற ஒண்ணு பேசியிருந்தா நாங்க வந்து மேலே ஏறி பண்றது இல்ல கூட்டத்துக்கு.
இல்ல அது இல்ல, அது அது கூட பரவாயில்ல.
ஆஹ்
அதாவது மக்கள் கிட்ட நான் உங்களுக்கு நல்லது செய்யறேன்னு மக்கள் கிட்டயே திரள் நிதின்னு பணத்தை வாங்குறீங்க, அதுக்காவது உண்மையா இருக்கீங்களாடா?
ஆஹ் இல்ல கிடையாது கிடையாது.
அது கூட உண்மையா இருக்கிறது இல்ல.
அவன் அது கூட அவன் போற பெட்ரோல் ஜெட்டில இருந்து திரள் நிதி தான் தெரியுமா? அவன் பேண்ட் போடுறான் பாரு, பேண்ட்ல இருந்து ஜெட்டில இருந்து இவங்க ரெண்டு பேரும் போற ஜெட்டில இருந்து அருணா கோடி வரைக்கும் திரள் நிதி தான்.
அவங்க ஆப் ஒண்ணு இருக்கு, அவங்க ஆப், அந்த ஆப்ல வந்து டொனேஷன் இருக்கு கட்சிக்காக.
ஆஹ்
கட்சிக்காக நீங்க எவ்வளவு டொனேட் பண்ணாலும் பண்ணலாம்னாங்க.
ஓ பண்ணல, ஏன் பண்ணணும்?
நான் டொனேட் பண்ணல, என்கிட்ட காசு இல்ல.
காசு எதுக்கு இவனுக்கு கொடுக்கணும்? அதாவது வருஷத்துக்கு ஐநூறு கோடி விட்டுட்டு வர்றாரு பாரு.
அவரு பெரியவரா பெரியவரா தியாகம் பண்றாரு அவரா? மக்கள்கிட்ட இருந்தே திரள் நிதியை வாங்கி கட்சி நடத்தி மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவன் திருடனா?
இல்ல இதுல வந்து எனக்கு கருணா சொன்னதான் ஞாபகம் வருது.
ஆஹ்
ஐநூறு கோடி விட்டு வர்றாருன்னா ஆயிரம் கோடி சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொன்னாரு.
கருணாஸ்
ஒருவேளை அவர் சம்பாதிச்சிருக்கலாம் ஆயிரம் கோடி.
ஓகே சம்பாதிச்சிருப்பான். அவன் முதல்ல எப்படிப்பா வந்தான்? லொடுக்கு பாண்டிப்பா அவன். அவனுக்கு தெரியாது அவனுக்கு.
தெரியும்.
நந்தா படத்துல லொடுக்கு பாண்டி அவன். நந்தா படத்துல வந்து அவன் லொடுக்கு பாண்டியா வந்ததுனாலதான் மக்களுக்கே அவனுக்கு தெரியும். சரியா? அதுக்கப்புறம் ஒழுங்கா இருந்தா பாரு பாரு நம்ம எங்கேயோ போயிட்டோம் பாரு கருணாஸ். அது ஒரு தனி வீடியோ போடுவோம்.
அவருடைய அவருடைய ஊர்ல அவருடைய சமுதாயத்துல இரு இருக்கிறவங்க மட்டும் இல்ல, இப்ப ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது.
கிடையாது. எல்லாம் கட்சியை ஒண்ணு புடிச்சிக்கிறானுங்க, எல்லாம் அங்க கூட்ட கூட்டமா போயிடுறானுங்க.
ஆமா, ஒரு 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 சமுதாயத்துக்கு ஒரு ஒரு தலைவர் இருக்காங்க.
புரியுதா? சரி, இப்போ இப்போ அந்த சாட்டை சீமான் சாமான்லாம் இவன் ஜெயிக்க போறது கிடையாது. நீ நீ வந்து கூட்டத்தை வந்து பிப்ரவரி மாசத்துல கூட்டுற கூட்டம் வந்து எனக்கு தெரிஞ்சு நீ இத்தனை வருஷம் கட்சி நடத்தியிருக்க, அதனால வந்து உனக்கு பெரிய கூட்டம் வந்து வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். அதனால அதனாலலாம் திரள் நிதிலாம் கொடுக்க முடியாது. கூட்டத்தை கூட்டி காமி.
இல்ல இல்ல அவங்க எடுப்பாங்க, அவங்க எடுப்பாங்க.
திரள் நிதி பத்து பேர் இருந்தாலும் எடுப்பாங்க.
பத்து பேர் இருந்தாலும் எடுப்பாங்க. ஆமா, ஆளுக்கு பத்து ரூபா கொடுத்தா கூட பத்து நூறு ரூபா.
இன்னொன்னு தெரியுமா, விவசாயம் சின்னம் கொடுத்தாங்க, அத அதை புடுங்கிட்டாங்க.
ரிஜிஸ்டர் பண்ணல, மறந்துட்டாரு. அவர் சொல்றாரு மறந்துட்டாராம்.
இப்போ மறந்துட்ட மறந்துட்டாராமா? திரள் நிதி வாங்கி எப்படி மறப்பாரு?
தெரியலையே, அதுலதானே கட்சியை உருவாக்குனாரு, மதியம் மறந்துட்டாரு.
ஓ, ஆனா தேர்தல் அணி கரெக்டா உங்களுக்கு ஒரு சின்னம் குத்துது பாரு, மைக் சின்னம். எது மைக் சின்னம் எது குத்தாங்க தெரியுமா?
ஏன்
மைக்ல கத்தி கத்தியே பேசி சாவுடா, மைக்ல கத்தி கத்தியே பேசி சாவுடான்னு தான் மைக் சின்னம் குத்துக்கிறாங்க. அது கூட தெரியல. அதை வச்சும் நம்ம கிட்ட ஓட்டு வாங்கலாம் தெரியுமா? மைக்கை கையில் எடுக்கவா, சம்பினை துறக்கவா, அப்பெல்லாம் இடிச்சுது சாட்டைக்கு, சாட்டைக்கு இடிச்சுது.
விஜய்
அப்போ அப்போ வந்து இடிச்சுது, இவருக்கு இடிச்சுது. இவர்கிட்ட நாங்க மன்னிப்பு கேட்கிறோம். டேய், முதல்ல நீ வந்து விஜய் பத்தி பேசுறதை நிப்பாட்டு சொன்னியா இல்லையா? விஜயலட்சுமி கிட்ட மன்னிப்பு கேட்ட ஆடியோ கொடுத்தினா நான் பேச மாட்டேன்னு சொன்னலடா. ஏற தைரியமா கால் மேல கால் போட்டு வீடியோ கொடுக்குறேன்.
இந்த ஆட்சியில யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னு கேட்டாங்க.
ம்
சீமான் அப்படின்னு. எதிர்க்கல வந்து நம்ம சர்ச்சில தான் வெஸ்லி அண்ணன் இருந்தார். வெஸ்லி சீமான் சூப்பரா அப்படின்னாரு. இன்னொரு அண்ணன் இருந்தாரு, இன்னொரு அண்ணன் டேய் ஓட்ட வேஸ்ட் பண்ணாதடா அப்படின்னாரு. ஏ ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டேன்.
அவரு போட்டிருப்பாரு
ஆஹா, அஞ்சு பேர் கூட ஓட்டு போடாத கட்சிக்கு எதுக்குடா நீ ஓட்டு போட்டு வேஸ்ட் பண்றேன்னு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
கரெக்ட். அப்ப அவரு போ அவர் ஓட்டு போட்டு ஏமாந்துருக்கிறார்.
ஆமா,
இந்த வாட்டி அந்த கதைலாம் நடக்காது. நீ அஞ்சு லட்சம் பேரை கூட்டு உண்மையா பேர் கூட்டு.
இல்ல இல்ல இதுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மார்ச்ல யார் அரசியல் ஆட்சியை பிடிக்கிறாங்களோ இல்லையோ, சீமான் பிடிக்க மாட்டார்.
அவன் எப்படா புடிச்சிருக்கான்? அவன் அவனுக்கு அவன் வந்து பிடிக்கணும்னு வச்சுக்கேன். சமீபமா காலத்துல பாத்தீங்கன்னா அவன் கட்சி நடத்ததே வந்து வியாபாரத்துக்கு தான் வியாபாரம்.
வியாபாரம்.
எலெக்ஷன் வந்தாலே சீமானுக்கு கலெக்ஷன்.
ஆமா ஆமா ஆமா, நான் கூட ஃபேஸ்புக்ல போட்டிருந்தேன்.
ஆமா, எலெக்ஷன் வந்தாலே அவனுக்கு. ஏன் எதுக்காக சொல்றேன்னா, தமிழ்நாட்டுல இருக்கிற மக்கள் எல்லா மக்களும் ஓட்டு போட்டாதான் ஜெயிக்க முடியும். கிறிஸ்தவர்கள் ஓட்டு போட்டா போடாதீங்க, முஸ்லிம்லாம் ஓட்டு போ ஓட்டு போடாதீங்க, தமிழனா நினைச்சா ஓட்டு போடுங்க. ஏன் அப்ப கிறிஸ்டின் முஸ்லீம்லாம் தமிழன் கிடையாதாடா?
இல்ல அவங்களாம் வந்து மைக்ரேட்டன்ஸ், புலம்பெயர்ந்தவர்கள்.
நீ என்ன அதான் நீ என்னதான் சொல்லி
அவங்களாம் மைக்ரேட்டன்ஸ், புலம்பெயர்ந்தவர்கள்.
நீ என்னதான் சொல்ல வரப்போ?
இல்ல அவரு தமிழ்நாடையே தனி அரசாங்க ஆட்சி உள்ள நட கேக்குறாரு
பைத்தியாரம் பைத்தியாரம் இப்படி பைத்தியக்காரன் தான் இப்படி பேசுவான்.
கேக்குறாரு அவரு அழுதுருவாரு, சீமான் அழுதுருவாரு.
இல்ல முதல்ல வந்து தமிழ்நாடு வேணும், தமிழ்நாடு தமிழ்நாடுக்கேன்ட்டு போராடு. அப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாம் தமிழன் கிடையாதா?
இல்ல அவர் வந்து ஈழ தமிழர்களாக போராடுவாரு, ஆனா நான் தமிழன் அப்படின்னு நெஞ்ச அழுத்தி வச்சு சொல்லிப்பாரு.
நாம் தமிழர், நாம் தமிழர்
நான் ஆஹ் இல்ல இல்ல நம்ம எல்லாம் தமிழர், நான் இப்ப தமிழர் கிடையாது. சரி, நான் வந்து நான் தமிழரில் இப்ப இல்ல, நான் வெறும் தமிழன், நான் தமிழர் நான்.
ஆஹ் தமிழர் கிடையாது. அப்புறம் ஒரு விஷயம் சொல்லணும். இப்போ நடக்கிறத பாத்தீங்கன்னா எல்லாம் வந்து கூட்டணிக்கு போயிட்டு இருக்காங்கப்பா.
ஆமா
ஏடிஎம் கிட்ட அலைஞ்ச அப்புறம் இப்ப நான் என்ன கேட்கிறேன், மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்க ஒரு பக்கம், பதவிக்கு ஆசைப்படுறவங்க ரெண்டு பக்கம் இருக்கு. ரெண்டு விதமா எடுத்துக்கலாம். பதவிக்கு ஆசைப்படுறவங்க தான் போய் கூட்டணி கிட்ட போய் சேருவான். கரெக்டா இல்லையா? நாம ஜெயிக்கணும், இவங்கெல்லாம் ஒழிக்கணும்.
இல்ல அதுதான் சொன்னாரு சாட்டை சொன்னாரு. ஒரு வீடியோ சமீபமா அதை பார்த்தேன், சாட்டை சொன்னாரு, நீங்க நீங்க வந்து சாட்டை முன் அன்றே கணித்தார் அப்படி முன்பே கணித்தார் அப்படின்னு சொன்னாரு.
அவன் நிறைய சொல்லுவானே. ஓ,
என்னன்னா வந்து விஜய் கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் வந்து பிரிஞ்சு போயிடுவாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இல்ல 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 அவர் அப்பத்துல இருந்தே ஜோசியக்காரர் தான்,
இப்போ ஜோசியம் வேற பார்க்க ஆரம்பிச்சிட்டானா? சரி,
ஜோசியக்காரர் தான்.
ஜோசியம் பிளஸ் சாட்டை.
ஆமா இல்ல இல்ல அப்படி வரக்கூடாது.
ம்
சேத்துலயே அடி வாங்கியாச்சு, சோத்துலயே அடி வாங்கியாச்சு, அடுத்தது சாட்டையிலயும் விஜய் கிட்ட அடி வாங்கணும்னு நினைக்கிறாங்க.
சோத்தலி அடி வாங்கியாச்சு
அது அது கூடிய சீக்கிரம் கிடைக்கும், கிடைக்கும், பார்க்கலாம், கொடுப்பாங்க.
நினைக்கிறாங்க. கிடைச்சிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் கொடுப்பாங்க. ஏன்னா வேற குழப்பம் யாரை பத்தி பேசணும்னு தெரியாது அவனுக்கு. எலெக்ஷன் வந்தாதான் பாருங்க உனக்கு ரெண்டு பேரும் ஆட்டத்தை பாரு. தமிழர் ஒருத்த இவன் ஏ இருடா இருக்க தம்பி
இல்ல இல்ல அது கூட பரவாயில்ல. இப்படி இருங்க, நான் அவனை சொல்றேன், தம்பி தம்பி இருங்க இருங்க தம்பி, நான் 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 அவன் சொல் இல்ல இல்ல நான் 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 அவன் சொல்றேன்னு சொல்றேன், நீங்க ஒண்ணு பேசுனா அதுக்கு என்ன அர்த்தம்? அவன் கேட்ட கேள்வி பதிலே வராது, அப்படி அப்படியே பேசி முடிச்சுட்டு போயிடுவாரு,
வராது. அது ஒரு காமெடி, அது ஒரு காமெடி. அது பதிலும் வராது, பதிலும் தெரியாது.
பதிலே வராது. ஆமா, இப்ப நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னா கீழே நான் தமிழர், ஐயோ அவன் கட்சியில இருக்கிறவன் அவனை அடிக்கிறான். இப்ப நம்ம இந்த வீடியோ போட்டோம்னா அவன் கீழே வந்து போடுவான், சாட்டை உனக்கு செருப்படி போடுறான், ஏய் உன் கட்சியில இருக்கிறவனே உன்னை கலாய்க்கிறான்டா. அத ஒரு டைலாக் இருக்குப்பா, என்னன்னா உனக்கு Facebookல ஃபாலோவர்ஸ் இருக்கு இருக்காண்டா, உனக்கு ரசிகர் மன்றம் இருக்கு, உனக்கு திட்டுறதுக்காகவே இருக்கானுங்க, உன்னை உன்னை திட்டுறதுக்காகவே இருக்கானுங்க.
ம் திட்டு திட்டுறது
அந்த மாதிரி.
இருக்கானுங்க.
அதில் நானும் ஒருத்தன்.
ஆமா கண்டிப்பா. இவரு முதல்ல நீ மன்னிப்பு கேட்கணும் சரியா? நீ கேட்டா என்ன, கேட்கலாம் இல்ல. ஒரே ஒரு விஷயம் மட்டும் இவனுங்கிட்ட இருந்து நம்ம கத்துக்கணும்பா. என்னன்னா பொய் பேசி மக்களிடத்துல இருந்து திரள் நிதி வாங்கணும்.
திருநீதியா
இல்ல கட்சியை ஆரம்பிக்கலாமா?
கட்சியா? அது அதான் விஜய் இருக்காரு.
தமிழ்நாடு தமிழ்நாடு தலை நிமிர விஜய் நம்ம கட்சி
இல்ல இல்ல விஜய் இருக்காரு, விஜய் இருக்காரு, விஜய் இருக்காரு, எடப்பாடி இருக்காரு. ஐயோ அது வேணாம், அவர் இருப்பாட்டாரு. இப்ப இருக்கிறாரு, இப்ப இருக்கிறாரு அவரு. அடுத்த வருஷம் இருக்க மாட்டேன், இருப்பாரான்னு தெரியல எனக்கு.
எதுக்கு மாட்டாரு. இல்ல என்னன்னா அவர் கொடுத்த வாக்குறுதி கூட பாத்தீங்கன்னா பதவிக்காக தான். ஆட்சியில பிடிக்கணும், மக்கள் நல்லா தெரியாது.
இல்ல எனக்கு அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு சொன்னாரு என்னன்னா, அவர் பே பேசும்போது நான் கேள்விப்பட்டேன்.
ம்
ஆனா இப்ப எந்த எந்த தொலைக்காட்சியிலயும் அந்த
கான்வென்ஷன் போடலையா?
இல்ல அந்த அந்த எந்த ஒரு டிவிலையும் அவர் பேசினது இல்ல.
ஏன்?
என்னன்னா ஸ்டாலின் சொன்னாரு, ஜெயிச்சுட்டு அந்த சைன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம், இப்போ எனக்கு ஓட்டு போட்ட மக்கள் எல்லாருக்கும் நன்றி, இந்த ஆட்சி முடியும் போது எனக்கு ஓட்டு போடாத மக்களும் இவருக்கு ஓட்டு போடாம போயிட்டோமே அப்படின்னு வருத்தப்பட்டு எனக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னாரு.
ம் ம் ஆ ஆ
இருக்கிற ஓட்டம் போயிடுச்சு.
எதனால?
அது அவர் தான் கேட்கணும், அவர் பேச மாட்டாரு.
அப்படியா? இல்ல என்னன்னா இப்போ மக்களுக்கு நல்லது செய்யணும் வரணும் வரணும்னு நினைக்கிறவங்க வந்து விலைவாசியை கம்மி பண்ணணும். கூட்டணிக்கு அண்ணன் வந்து விஜய் அண்ணா வந்து அறிவிப்பு விட்டார். ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு. இது யாருமே சொல்லாத விஷயத்த அண்ணன் சொன்னார். வந்தால் எங்களுடைய விருப்பம் அண்ணன் தனித்து நின்னாலே நாங்க வெற்றி பெற வைப்போம், கண்டிப்பா வெற்றி பெறுவார். இப்ப விசில் சின்னம் கொடுத்துட்டாங்க, பட்டி தொட்டி எல்லாம் பறக்கும். இதுக்கு எவனா வந்து கதறுங்க, அதுக்கும் எங்கிட்ட ஒண்ணு எடுத்து போட வேண்டிய தம்பி.
பிரச்சாரம் இப்போ பிரச்சாரம் விசில் போட்டு விசில் அடிச்சு ஓட்டு ஓட்டு போடுங்கன்னு கேட்க மாட்டாரு.
இல்ல இல்ல விசில் போடு
ஒரே விசில் தான் ஓட்டு விழும், ஒரே விசில் தான் ஓட்டு விழும்.
ஓட்டு விழும். இப்ப என்ன எனக்கு என்னன்னா இப்போ விசில் அறிவிச்ச உடனே அறி அறிவிச்ச உடனே கண்டக்டர்ல கண்டக்டர் கிட்ட இருக்கிற விசில் எல்லாம் புடிங்கன்னு வாங்கன்னு நினைக்கிறேன்.
அடிச்சிடலாம் அடிச்சிடலாம்.
ஏன்னா இந்த விசில் அடிச்சா ஏய் விசில் பண்ணுவாங்க.
ஆஹா இல்ல பண்ணுவாங்க. விசில் அடிக்காதீங்க, வாயில வாயில கூட விசில் அடிக்க கூடாது.
இன்னும் ரெண்டு மாசம்
Don't whistle only,
கை கை தட்டணும் விசில்.
அவ்வளவுதான்.
ஆமா இப்போ கண்டிப்பா இதை பண்ணுவாங்க பாரு. கண்டக்டர் எல்லாம் விசில கொடுங்கப்பா, விசில்லாம் அடிக்கக்கூடாது, ஏன்னா அது ஓட்டா மாறும்ன்றது தெரியும். ஆனா இன்னொன்னு அவங்க கிட்ட கேட்கணும். இப்போ டிஎம்கே கிட்ட வச்சுக்க மாட்டான் பத்தியா சாட்டை. இப்போ புடவையிலே அடிப்பாங்கல்ல, ஏன்னா ஆட்சி அதிகாரம் அவங்க கிட்ட இருக்கு.
இல்ல இல்ல பணம் வாங்கிட்டாரு.
இல்லையா?
ஆமா அவ்வளோலாம் கம்மி பாரு, அதுவும் கம்மியா உங்களுக்கு.
எவ்வளவு? டூ லேக்ஸா ஃபைவ் லேக்ஸா? ஜெட்டி வாங்குறதுக்காச்சும் காசு கொடுத்தாங்களா இல்லையா டிஎம்கே?
இப்ப சொன்னியே எவ்வளவு பணம் போயிருக்கும் அதெல்லாம் தெரியலல்ல
சீமா சாட்டைக்கு தானே?
சாட்டைக்கு.
சாட்டைக்கு என்ன ஒரு அதாவது பெரிய கட்சி, எட்டு பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்க கட்சி இல்லையா? அப்பனா எட்டு கால்குலேட் பண்ணா எட்டு லட்சம் இல்ல எட்டு கோடி இருக்கும்.
அந்த அப்போ அப்போ அந்த அந்த திரள் நிதி வாங்கி
இல்ல எட்டு கோடி எட்டு கோடி கொடுக்குற அளவு அவங்க கிட்டயும் தெம்பு இருக்கு, தெம்பு இருக்கு.
இருக்குடா.
எட்டு கோடி வாங்கி போட்டுக்கிற அளவு இவங்க கிட்டயும் பாக்கெட் இருக்கு.
அப்போ இந்த எட்டுல எட்டு பர்சன்ட் விழுக்காடு ஓட்டு அது சொல்ல, அது எட்டு கோடி ஓகே.
எட்டு கோடி
இப்ப திரள் நிதி திரட்டி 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 இந்த எட்டு பர்சன்ட் ஓட்டு வந்து இப்போ எலெக்ஷனுக்கு அந்த தலைகளுக்கு
கொடுப்பாங்க.
அந்த அந்த எட்டு பர்சன்ட் ஓட்டு அவங்க கிட்ட இருக்குன்றதுக்காக மறைமுக பேரம்
மறைமுகமா இல்ல, ஓப்பனாவே பேசுவாங்க.
ஓப்பனாவே ஓப்பன். அத தெரியுது, அவன் பேச மாட்டான். நம்ம இப்போ விஜய் பத்தி பேசினா, விஜய் இப்போ ஆட்சியில இல்ல, ஆஹ் அவரை என்ன வேணாலும் பேசலாம், போலீஸ் வந்து சப்போர்ட் கொடுக்கும், அரெஸ்ட் பண்ணாது, எதுவும் பண்ணாது. ஆனா டிஎம்கே பத்தி பேச மாட்டான். பொட்டை வீடியோ அடிப்பாங்கல்ல, ஓய் உனக்கு ஒரு வீடியோ பாத்தியா, பேக்கெல்லாம் எடுத்து தூக்கின்னு சரவணா ஸ்டோர் பேக்கை தூக்கின்னு வரான். செம காமெடியா இருந்தது அது. இப்படி இப்படி ஏதோ பேசணும், அந்த பேக்காச்சும் வச்சுட்டு வரேங்க, ஒண்ணுக்கு வருது போயிட்டு வரேன், பாத்ரூம் வருதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஏய் எங்கேயும் போக கூடாது, அப்படியே ஏறு. எனக்கு தெரிஞ்சு சார் பாத்ரூம் வருது சார் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன்.
இல்ல எனக்கு என்னன்னாவா இல்ல
கக்கூஸ் வரும்னு சொல்லியிருப்பானா? அவன் சீமான் சொல்லிட்டு இருக்கான் பிரபாகரன் தம்பி அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம்
வா நம்ம இப்போ ஒரு விஷயம் சொல்றேன்.
அவரு நமக்கு எல்லாத்துக்கும் அண்ணன் தான், தமிழ் தேசியம்.
இல்ல இல்ல பிரபா பிரபாகரன் அவர் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிறாரு.
உம் கெத்து இல்ல, கெத்து இல்ல.
அவரோட தம்பின்னு சொல்றவன் இருக்கணும்ல ரெஸ்பெக்ட் பண்ற இடத்துல.
அவரு ஒரு மீட்டிங் கூட்டு போறாங்கப்பா பிரபாகரன் அவரை. அவங்க வந்து அலௌன்ஸ் பண்றாங்க, நீங்க வந்து பாத்தீங்கன்னா புரோட்டோகால் படி அரெஸ்ட் பண்ணுவான்ட்டு. அவர் சிரிச்சுக்கினே சொல்றாரு, எப்படி ஆகிற முடியிற காரியத்தை சொல்லுங்க.
அது சீமானே கைய இப்படி வச்சு, நான் ஜெயிலுக்கு போறேன், நீங்கள் என்னோடு வாருங்கள், நாம் நாம் அனைவரும் சேர்ந்து செல்வோம், வாருங்கள் வாருங்கள்.
அது தம்பி தம்பி வாயில வந்ததெல்லாம் புழக்கூடாது சரியா? அண்ணன் பேரை சொல்லிட்டு வந்துட்டு நீ வந்து இந்த மாதிரி போய் மன்னிப்பு கேட்கலாமா? அது எந்த எந்த கேஸுக்கு பாரு, அந்த கேஸுக்கு அண்ணன் என்ன பதில் சொன்னாரு? ஆகிற காரியத்தை பாருன்னு சொன்னாரு. இங்க வந்து மாறு தட்டி மாறு தட்டி மாறு தட்டி பேசுறிய. போய் போய் ஒரு பொம்பளை ஒரு அது அந்த பொம்பளை கேஸ்ல போயிட்டு மன்னிப்பு கேட்டு, இதுல வேற வீரப்பா சாட்டை வந்து மன்னிப்பு கேட்ட ஆதாரத்தை கொடுத்தா நான் விஜயை பத்தி பேசுறத நிப்பாட்டுறேன்னு சொன்னான்டா.
இது வரைக்கும் இல்ல பிரபாகரன் பிரபாகரன் அவரு ஆஹ் அவர்கள் அவர்கள் வந்து போராடுவாங்க, போராளி, தமிழ் ஈழத்துக்காக போராடுற போராளி என்றதை தவிர போராளி என்றதை தவிர அவர் மேல என்று எந்த ஒரு குற்றச்சாட்டும் கிடையாது.
அது கிடையாது.
ஆனா அவருடைய தம்பின்னு சொல்லிக்கிட்டே கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிற அவர் மேல நம்ம ரெண்டு பேர் யாரோ இப்ப யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு வீடியோ போடுறோம், நம்மளே அவர் மேல குற்றச்சாட்டு வைக்கிறோன்றப்போ
ம் ம்
வேஸ்ட், அதாவது சிம்பிளி வேஸ்ட் ஃபார் சீமான்.
சீமான்.
இது இதோட டைட்டிலும் அதான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் போடுவேன் சிம்பிளி வேஸ்ட் ஃபார் சீமான்.
சீமான். அப்புறம் வேற ஒரு மாதிரி அப்புறம் மன்னிப்பு கேள்றா எங்க கிட்டலாம் சாட்டை காலில் விழுந்து வேணாம்.
இல்ல இல்ல அதெல்லாம் வேணாம். கால்ல கால்ல தளபதி தளபதி இருந்தாருன்னா காலெல்லாம் விழவனப்பா, திருந்தி வாழ் பொழைச்சிக்கிட்டு போ.
சரி கால் அவன் தான். ஆமா ஆமா,
வாய் இருக்கு. அதாவது என்னன்னா, இதுக்கு வந்து கவுண்டமணி ஒண்ணு சொல்லியிருப்பாரு.
எங்க அண்ணன் அப்படிதான் சொல்லுவாரு.
ஆஹ் கவுண்டமணி ஒண்ணு சொல்லுவாரு, சந்தானம் போய் கே கேட்டாராம், இந்த ப்ரொடியூசர் கூட பணம் பண்றேன் அப்படின்னு சொல்லும் போது கவுண்டமணி என்ன பண்றது, உனக்கும் வயிறு இருக்குல்ல போ நடி.
ம்.
அந்த மாதிரி சீமான் சாட்டை உங்களுக்கும் வயிறு இருக்குல்ல பேசிக்கோங்க.
ஏ இன்னொரு ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ஒரு தொகுப்பாளர் கேட்கிறாரு, நீங்க வந்து அரசியலுக்கு வந்துட்டீங்க, வந்ததுக்கு அப்புறமா சினிமால நடிப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நீ ஒரு சின்ன பையன் வந்து உனு கேட்பான், சங்கம் ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லும் போது அந்த குழந்தை சொல்லும், எனக்கும் பசிக்கும்லன்னு. அதே மாதிரி சொல்லியிருப்பான்ப்பா, எனக்கும் பசிக்கும் இல்லைங்க, மறுபடியும் நான் வந்து நடிக்க தான் செய்வேன்.
ஆஹ்.
ஆமா,
அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிறகு நீங்க மீண்டும் சினிமாவுல நடிப்பீங்களா, இயக்குவீங்களா? அதை பற்றி உங்களோட கருத்து.
ஆமா, இயக்குவேன். எனக்கும் பசிக்கும்ல, அதனால நான் இயக்குவேன், ஆஹ் நடிப்பேன். அது இந்த இது ரெண்டையும் செய்வேன், ரெண்டு கண்ணா செய்வேன்.
இங்க பார், ஒண்ணு சாலையில அந்த ஓரத்துல நில்லு, இல்ல இந்த ஓரத்துல நில்லு. நீ நடுவால நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவா பாத்துக்க.
எப்படி?
ம் சாப்பிட்டுட்டு வரேன்.
ஆ? எப்படி?
சாப்பிட்டுட்டு வரேன்.
சங்கம் முக்கியமா சாப்பாடு முக்கியமா?
ம் சாப்பாடு
சங்கத்துல உறுப்பினர் நீ, சாப்பாடு முக்கியமா?
சாப்பாடு அப்போ எனக்கு பாதிக்கும்ல சாப்பிட.
சரி, சரி.
எங்க அண்ணன் நடிக்கவே மாட்டேன்ட்டு வந்திருக்கிறாரு. அவரு எங்க, நீ எங்கடா? இத்தனை வருஷமா மக்களை ஏமாத்தி, உங்க சொந்த மக்கள் ஓட்டு போட்ட மக்களை ஏமாத்தி, இப்ப பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் கணக்குல பேரம் பேசி, இதுல வேற பிப்ரவரி மாசம் பிப்ரவரி மாசம் பாக்கணும், கூட்டத்தை பார்க்க தானே போறோம் நாங்க. சரி, இதோட முடிச்சுக்கிறோம். என்ன, thank you.